அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகன் படத்தை வீட்டில் எந்த இடத்துல எந்த திசையில் வச்சா அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோங்க. இந்துக்கள் கடவுள்களில் அதிகமாக அனைவராலும் விரும்பப்படும் கடவுளாக முருகப்பெருமான் இருக்கார். முருகனை வணங்காதவங்க என்றுமே யாருமே இருக்க முடியாது. முருகனிடம் ஒரு வேண்டுதலை வைத்து மனதார முருகப்பெருமானை வணங்கினோம் என்றால் நம் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து வைப்பார். பெரும்பாலானவர்கள் இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருந்து வருகிறார். அதனால் சமூக முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வேலையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். அப்படி வழிபாடு செய்யும்போது நாம் சில விஷயங்களை முறையாக செய்ய வேண்டும். முக்கியமாக முருகனின் படத்தை வீட்டில் எந்த திசையில் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்தை வாங்கி வந்து வீட்டில் மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்குமாறு நம்முடைய தலைக்கு மேலே முருகனோட உருவம் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். ராஜ அலங்காரத்தோடு இருக்கும் பழனி தண்டாயுதபாணி தான் தொழில் வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமான் திருக்கோலமாக கருதப்படுறாரு. ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகன் தான் தொழில் நுணுக்கங்களை, பேச்சுத்திறன், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். அதனால் இதுவரை வீட்டில் வைத்து வழிபட்டு வந்தால் வீட்டில் இருக்கும் பணப்பிரச்சனை தீரும், கடன் எளிதில் அடையும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் பெருகி கொண்டே போகும். முருகன் படத்தை வாங்கி வீட்டில் வைத்தால் மட்டும் போதாதுங்க, தினந்தோறும் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடும் செய்ய வேண்டும். முருகன் படத்திற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் ராகு காலத்தில் செவ்வரளி மாலை அல்லது செவ்வரளி பூ போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் ராஜ அலங்கார முருகனுக்கு பன்னீர் ரோஜா அணிவித்து வழிபட்டு வந்தால் செல்வ செழிப்பு உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம், உயர் பதவிகள், வருமானம் கிடைக்கும். திங்கட்கிழமையில் சம்மங்கி மாலை சாற்றி வழிபாடு செய்து வந்தால் பலவிதமான நன்மைகளை பெறலாம். புதன்கிழமை மறிக்கொழுந்து மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை சந்தன மாலை அணிவித்து வழிபட வேண்டும்.
இப்படி எந்த மாலை அணிவித்து முருகனை வழிபாடு செய்தாலும் முருகன் கழுத்தில் வெற்றி வெற்றி வேர் மாலை இருக்கும்படி, அதாவது வெட்டி வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாலை இருக்கும்படி வைத்து வழிபடுங்கள். வெட்டிவேர் மாலையை மாதத்திற்கு ஒரு முறையாவது பன்னீரில் கழுவி முருகனுக்கு அணிவித்து வழிபடுங்கள். இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே முருகனை வந்து எப்போ வந்து ஆண்டி கோலத்திலையும் ராஜ அலங்காரத்திலையும் தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க? அதாவது எப்போ வந்து ராஜ அலங்காரம் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய வாழ்க்கையை தொடங்குறவங்க முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்யறது மூலமாக நன்மையும் பெறலாங்க. கிரகப்பிரவேசத்தின் போது, திருமணம் நடக்கும்போது முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்கிறது நல்லது. வீடு விற்பனை செய்யலை செய்யும்போது, தொடங்கும்போது, பிறகு விற்பனை செய்யும் போதும் முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நல்லது. அதாவது எந்த ஒரு சுபகாரியம் செய்யும் போதும் முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்ய வேண்டுங்க. அதுவே நீங்கள் எப்போ ஆண்டி கோலத்தில் தரிசனம் செஞ்சால் நல்லது அப்படின்னு கேட்டிங்களா, எவர் ஒருவருக்கு தீராத நோய் பிரச்சனையும் மற்றும் தீராத பிற பிரச்சனையும் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறதோ அவங்க முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்யறது மூலமாக தீராத பிரச்சனை எதுவாயினும் அதிலிருந்து விடுபடலாம். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் நம்மால் சமாளிக்க முடியாத அளவிற்கு தீராத நோய், கடன் பிரச்சனை போன்றவை இருக்கும்போது முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்வது மிக மிக நல்லதுங்க. அதுவே வந்து முருகப்பெருமானை நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் முரு முருகப்பெருமானை வழிபடுறீங்க அப்படின்னா இப்படி தாங்க வழிபடணும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு கடவுள் மீது பார்த்திங்கன்னா அதிகமாக பற்று இருக்கும். அப்படி வந்து இருக்கும் கடவுள்களில் ஒருவர் தான் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடாதவங்கன்னு யாருமே இருக்க முடியாதுங்க. முருகா அப்படின்னா அனைத்து துன்பங்களும் பறந்துவிடும்னு சொல்லுவாங்க. அப்படி புகழ்பெற்ற முருகப்பெருமானை தான் எப்படி வழிபட வழிபட வேண்டும்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு உகந்த நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை பார்க்கப்படுதுங்க. அதனால் நாம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு விரதம் இருப்பதற்கு மிக சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை தாங்க. முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்தால் வருமானம் அதிகரிக்கவும் குடும்பம் அமைதி பெறும், மன நிம்மதி கிடைக்குங்க. முருகனுக்கு உகந்த பூ எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்கு உகந்த மலராக இருப்பது தான் கடம்ப மலருங்க. செண்பக மலர். இவை இல்லாமல் வாசனை நிறைந்த மற்ற மலர்களையும் முருகனுக்கு சாற்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு அரளிப்பூ அல்லது முல்லைப்பூ வாங்கி சூட்டுவது மிக மிக நல்ல பலன்களை தருங்க.
அதே மாதிரி முருகன் கோவிலை எத்தனை முறை சுற்றி வலம் வர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானின் கோவிலை ஆறு முறை சுற்றி வர வேண்டுங்க. இப்படி சுற்றி வந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய திறனையும் சிறந்த ஆற்றலையும் செல்வ வளமும் கிடைக்குங்க. அதே முருகப்பெருமானை நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து மனதார பதினோரு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. இப்படி உச்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களும் தடைகளும் நீங்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் என் கூடயே பதினோரு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லலாம். நீங்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்துல எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது முருகனின் அருள் முழுமையாக கிடைக்குங்க. இப்போ நம்ம சொல்லலாமா? ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பதினோரு முறை கூட நம்மளுடைய கமெண்ட்லேயே நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். இது பண்ணும்போது அந்த முருகனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.